பகுதி 11. அவரைப்போல் எவரும். மாடலிங். நாம் எல்லோருமே ஏதாவது ஒரு வேலை அல்லது தொழில் அல்லது வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறோம். நாம் செய்யும் அதே வேலையை அல்லது தொழிலை அல்லது வியாபாரத்தை வேறு எவரோ ஒருவர் மிக அற்புதமாக செய்கிறார். நாம் அதை பார்த்து வியக்கிறோம். சிலர் அவர்களை பாராட்டுவார்கள், சிலர் கூடவே பொறாமையும் படுவார்கள். அதோடு நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்பதில்லை என்கிறது NLP. அப்படி நீங்கள் மதிக்கும் வியக்கும் ஒரு நபரிடம் உள்ள ஏதாவது ஒன்று அல்லது இரண்டு அம்சங்களை தேர்வு செய்து அந்த விஷயத்தை எவரும் பெற முடியும் என்கிறது NLP. அதெப்படி சாத்தியம்? அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விகள் வரலாம். ஒரு உதாரணத்துடன் பார்த்தால் சுலபமாக இருக்கும். பாண்டியன் அலுவலகத்தில் மேலதிகாரி ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் அத்துல். பாண்டியனுக்கு அத்துல் மீது மரியாதை. அத்துல் போல தானும் வர வேண்டும், வளர வேண்டும் என்று நினைக்கிறார். மாடலிங் பற்றி தெரிய வந்த பின் அத்துலை நுட்பமாக கவனிக்கிறார். எந்த விஷயங்களிலெல்லாம் அத்துல் சிறப்பானவர் என்று ஆராய்ச்சி மனநிலையோடு பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்படி கவனிப்பதில் அவர் ஒரு முறையை கையாளுகிறார். அந்த முறையின் பெயர் looking at the differences that make the difference என்பது. பாண்டியனும் அத்துலும் ஒரே மாதிரியானவர்கள் இல்லை. அவர்கள் இருவருடைய செயல்பாடுகளில், நடத்தையில், பழக்க வழக்கங்களில் நிச்சயமாக பல வேறுபாடுகள் இருக்கின்றன. அதனால்தான் பாண்டியன் அத்துலை மதிக்கிறார், வியக்கிறார். பல வேறுபாடுகள் இருந்தாலும் அவை எல்லாம் ஒரே தாக்கத்தை தருபவன அல்ல. உதாரணத்திற்கு அத்துலின் உயரம் அல்லது அத்துலின் படிப்பு அல்லது அத்துல் மற்றவர்களை நடத்தும் முறை. இப்படிப்பட்ட பல்வேறு வேறுபாடுகளில் இருந்து அத்துலை குறிப்பிட்ட விதத்தில் மேம்பட்டவராக ஆக்கிய ஒன்றிரண்டை மட்டும் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது பாண்டியனுக்கும் அத்துலுக்கும் இடையே இருக்கும் வித்தியாசங்களுக்கு காரணமான வேறுபாடுகளை கண்டறிவது. அதுதான் differences that make the difference, வேறுபாட்டுக்கு காரணமான வேறுபாடுகள். பாண்டியனுக்கு முதலில் தோன்றியது அத்துலின் எவர் பேசினாலும் மனது கொடுத்து கேட்கும் திறன், ஆங்கிலத்தில் லிசனிங் ஸ்கில்ஸ். அது முதல் அத்துல் எப்படி கவனித்து கேட்கிறார் என்பதை பாண்டியன் கவனிக்க ஆரம்பித்து அதை தானும் செய்து பார்த்து அதில் மேல்நிலை அடைகிறார். எவரை கவனித்து பார்த்தாலும் அவர்களிடம் ஒரு குறிப்பிட்ட பாணி, பேட்டர்ன் இருப்பதை பார்க்க முடியும். இப்படி வேறு ஒருவருக்கு முன்மாதிரியாக இருப்பவரை எவர் அல்லது எது போல தாங்கள் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதன் பெயர் எக்ஸாம்பிளர். மேலே பார்த்த எடுத்துக்காட்டில் அத்துல் எக்ஸாம்பிளர். பிறருக்கு கொடுப்பதில் கர்ணன் ஒரு எக்ஸாம்பிளர். கற்றுக்கொள்வதில் ஏகலைவன் ஒரு எக்ஸாம்பிளர்.
ஒருவரே பலரை தனது எக்ஸாம்பிளராக வைத்துக்கொள்ள முடியும். ஒவ்வொரு குணத்துக்கு அல்லது திறனுக்கு ஒருவர் என்று. நான் உயர விரும்பும் துறையில் எக்ஸாம்பிளர் யார் என்று கண்டுணர்ந்து அவரிடம் இருந்து எந்த அம்சத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்ய வேண்டும். அவரைப் போல சிலவற்றை செய்ய நான் என்னிடம் எதை அதிகரிக்க வேண்டும், எவற்றை குறைக்க வேண்டும் என்று திட்டமிடுவது, பின்பு செயல்படுத்துவது. அவர் செய்வதைப் போலவே தானும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர். மாடலிங். சிறப்பாக செய்பவர்களின் செய்கைகளை வைத்து அதையே செய்து அந்த வெற்றியை பெறுவது மாடலிங். சிறப்பாக செய்பவர்களுக்கு அவர்கள் எப்படி செய்தார்கள் என்று சொல்ல தெரியாது. குயவர் களிமண் குழைத்து பானைகளை நேர்த்தியாக மட்டுமல்ல வேகமாகவும் செய்வார். எப்படி செய்தீர்கள் என்று கேட்டால் அவருக்கு விவரிக்க தெரியாது. வேண்டுமானால் இன்னொரு முறை செய்து காட்டுவார். காரணம், அது அவரது அன்கான்ஷியஸ் காம்பிட்டன்ஸ். அவருக்கு தெரியாது, ஆனால் அவரால் முடியும். கிரிக்கெட் வீரர் விராட் கோலிக்கு நன்றாக விளையாட தெரியும். குறிப்பிட்ட நேரத்தில் எப்படி அவ்வாறு ஆடினீர்கள் என்று கேட்டால் அடுத்தவரும் அதே விதம் ஆடக்கூடிய வகையில் அதை விவரிக்க தெரியாது. ஆனால் ரவி சாஸ்திரி, கேரி கிறிஸ்டின் போன்ற கிரிக்கெட் பயிற்சியாளர்களுக்கு டெண்டுல்கர், விராட் கோலி அளவு பிரமாதமாக விளையாட தெரியாது. ஆனால் டெண்டுல்கரோ அல்லது விராட் கோலியோ என்ன செய்கிறார்கள், எதனால் அவர்கள் ஆட்டம் பரிமளிக்கிறது என்று அவர்களால் புரிந்து கொள்ளவும் பிறருக்கு அதை சொல்லிக் கொடுக்கவும் தெரியும். இதேதான் NLP மாடலிங்கிலும். சிலர் நல்ல மேடை பேச்சாளர்கள். அவர்களுக்கு அவர்களின் முறை அல்லது வெற்றி ரகசியம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பேச்சு பயிற்சியாளர்கள் அவர்கள் பேச்சுகளை, பேசும் முறைகளை கவனித்து உள்வாங்கி அவற்றையெல்லாம் பிறரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்துச் செல்வார்கள். மேடை பேச்சு போல விளையாட்டுகள், வியாபார வெற்றி, தலைமை பண்பு, தொடர்புகளை என்று பலவற்றையும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். ஆக வெற்றியாளர்களை சிறப்பாக செய்பவர்களை கவனித்து அவர்களைப் போலவே செய்து வெற்றி பெற முயல்வதுதான் NLP modelling. மற்றவரை பார்த்து அவரைப் போல செய்வது. ஆனால் மாடலிங்கில் அது மட்டுமல்ல. ஒருவர் எல்லா நேரமும் ஒரே போல இருப்பதில்லை. எல்லா நேரங்களிலும் மிகச் சிறப்பாக செயல்படுவதில்லை. எல்லா விஷயங்களிலும் சிறப்பாக இருப்பதில்லை. உதாரணத்திற்கு கணக்கில் புலியாக இருக்கும் ஒரு மாணவன் மொழி பாடத்தில் அப்படி இல்லாமல் இருக்கலாம். மாத கடைசியில் வரும் சுறுசுறுப்பு சில விற்பனை அதிகாரிகளுக்கு மாத ஆரம்பத்தில் இல்லாமல் போகலாம். இப்படிப்பட்ட வேறுபாடுகளையும் NLP modelling மூலம் சரி செய்யலாம். ஒரு நேரம் அல்லது ஒரு விஷயத்தில் சரியாக செய்ய முடிவதை தேவைப்படும் பிற நேரங்களிலும் பலன் தரும் பிற விஷயங்களிலும் செய்ய முடியும். ஓரிடத்து ஓர் விஷயத்து திறனை மற்றொரு இடத்திற்கும் நகர்த்துவது.
அமெரிக்காவில் நடக்கும் ஸ்பெல்பி என்று அழைக்கப்படும் ஆங்கில ஸ்பெல்லிங் போட்டிகளில் அதிக இந்தியர்கள் பெரும் வெற்றி பெறுகிறார்கள். சிலர் NLPயின் மாடலிங் முறைகளை இதற்கு பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. சிலர் அவர்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுவதற்கும் தவறான முடிவுகள் எடுப்பதற்கும் காரணம் அவர்களுக்கு இருந்த வழிகள் அடைக்கப்பட்டு விட்டன என்று நினைப்பதுதான். அவர்களை பொறுத்தவரை எல்லாம் இரண்டுக்குள் தான். கணித முறையில் சொல்வது என்றால் பைனரி, 1 அல்லது 0, வெற்றி அல்லது தோல்வி, கிடைக்கும் அல்லது கிடைக்காது, கருப்பு அல்லது வெள்ளை. ஒருவருக்கு செய்தி சொல்ல எத்தனை வழிகள் இருக்கின்றன? ஃபோன் அல்லது SMS அல்லது வாட்ஸ்அப் அல்லது மெயில் அல்லது தபால் அல்லது ஆள் மூலம் அல்லது ஃபேஸ்புக் மெசஞ்சர் அல்லது இன்ஸ்டாகிராம் அல்லது அல்லது. NLP சொல்வது உலகில் எல்லாவற்றுக்குமே, எல்லா நிலைகளுக்குமே, எல்லா பிரச்சனைகளுக்குமே பல தீர்வுகள் உண்டு. நாம அதை குறுக்கிக் கொள்ள வேண்டாம். NLP சொல்கிறது பி கிரியேட்டிவ், அதாவது கற்பனை திறனோடு யோசியுங்கள். புதிய புதிய வழிகள் தென்படும். யோசித்தால் பல்வேறு வழிகள் வாய்ப்புகள் இருப்பது தெரிய வரும். சொல்ல நன்றாக இருக்கும், ஆனால் செய்ய முடியுமா என்று சிறு சந்தேகம் இருந்தாலும் விட்டுவிடுங்கள். இரண்டு உதாரணங்கள், நம்மூர் சமீபத்திய உதாரணங்கள் பார்க்கலாம். அவர் பெயர் சாந்தி. புகழ்பெற்ற TTK குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய கணவர் ரங்கநாதன் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அதை விட முடியாமல் சிரமப்பட்டார். பின்பு அதனாலேயே இறந்து போனார். சாந்திக்கு வயது 25ற்கும் குறைவு. அவருடைய அந்த காலத்தில் மறுமணம் என்பதெல்லாம் கிடையாது. அவர் முன் இரண்டு கேள்விகள். முதல் கேள்வி எவராலும் யூகிக்கக்கூடியதுதான், வாழ்க்கையின் சொச்ச காலத்திற்கும் என்ன செய்வது? இரண்டாவது கேள்விதான் முக்கியமானது. என் கணவருக்கு அந்த பழக்கத்தில் இருந்து மீள்வதற்கான சிகிச்சை உள்நாட்டில் கிடைக்காமல் தானே இறந்தார். இப்படி இன்னும் எத்தனை நபர்கள் சிரமத்துக்குள்ளாகிறார்களோ? அவர்களும் இப்படி ஒரு நிலையை சந்திக்க வேண்டுமா? அதற்காக நான் ஏதும் செய்ய முடியாதா? இரண்டு கேள்விகளுக்குமான ஒரே பதில்தான் அவர் உருவாக்கிய TTK foundation, alcoholic anonymous அமைப்பின் அங்கம். போதை பழக்கத்துக்கு ஆளான ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக உதவி வரும் நிறுவனம். சாந்தி ரங்கநாதன் மூலையில் அமர்ந்து அழவில்லை. இனி வேறு வழியில்லை என்று தவறான முடிவுகள் எடுக்கவில்லை. யோசித்தார், புதிய வாய்ப்புகள் கண்டார். அமெரிக்கா போய் குடிப்பழக்க மீட்பு பற்றிய சிகிச்சை கற்று வந்தார். சொந்த நிறுவனம் தொடங்கினார். போதை பழக்கத்திலிருந்து விடுபட ஏராளமானவர்களுக்கு சிகிச்சை அளித்தார்.
மற்றொருவர் ஆயக்குடி ராமகிருஷ்ணன். கப்பற்படையில் சேர முயற்சிக்கையில் விபத்துக்குள்ளாகி கழுத்திற்கு கீழ் எதுவும் அசைக்க முடியாது என்கிற நிலையில் அமர் சேவா சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி தன்னை போல சிரமப்படும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடியே நிர்வாகம் செய்து உதவி வருகிறார். காதல் தோல்வி, பிஸ்னஸ் நஷ்டம், உறவு செய்த துரோகம் என்று அது எதுவாகவும் இருக்கட்டுமே, யோசித்தால் புதிய வழிகள் தென்படும். வாய்ப்புகளை பார்க்க தவறக்கூடாது. சம்பந்தப்பட்டவரின் மனமே வாய்ப்புகளை கவனிக்க தவறும். அதன் பெயர் டெலிஷன். வேறு ஒரு அத்தியாயத்தில் அதன் விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. NLP சொல்வது, உங்கள் மாடலை சுருக்கிக் கொள்ளாதீர்கள், விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள்.